வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி அதில் சிவத்துக்கும் ஜீவசக்தி ஆண் பெண் பெயர்கள் ஆனால் வேடிக்கையாக இப்படி சிவநாமாவில் ஆரம்பித்திருந்தாலும் அந்த நாமாவிலேயே கூட சக்தி மகிமையைத்தான் அம்பாள் பக்தர்கள் காட்டுவார்கள் என்ன சொல்வார்கள் என்றால் சிவனும் சக்தியும் சேர்ந்திருக்கிறது போல இங்கே முதலில் வரும் நாமாவோடு அடுத்ததாக சக்தியா என்று வருவதில் சக்தி நாமா சேர்ந்திருப்பது மாத்திரமில்லை சிவ என்கிறதிலேயே சி என்ற முதல் அக்ஷரத்தில் சக்தி சேர்ந்திருக்கிறாள் அப்படி சேர்ந்திருப்பதால் தான் அந்த நாமாவுக்கு ஜீவனே ஏற்பட்டிருக்கிறது என்பார்கள் எப்படி என்றால் உங்களுக்கு தெரியாத விஷயம் சொல்கிறேன் சிவ என்கிறதில் முதல் அக்ஷரமான சியில் ஈகாரம் இருக்கிறதல்லவா இச் என்ற மெய்யெழுத்தோடு இந்த உயிரெழுத்தான ஈ சேர்ந்துதானே சி ஆகியிருக்கிறது இந்த ஈ ஈ என்பதே அம்பாள் பெயர்தான் மெய்யெழுத்துக்கள் சிவ அக்ஷரங்கள் உயிரெழுத்துக்கள் சக்தி அக்ஷரங்கள் என்று பொது விதி அது இல்லாமல் உயிரெழுத்துக்களிலும் இ ஈக்கள் அம்பாள் ஸ்வரூபமே காரியமில்லாத பிரம்மத்திற்கு பிரணவம் பேர் என்கிறது போல காரியமில்லாத பிரம்மமான சிவனோடு காரிய பிரம்மமான சக்தியும் சேர்ந்துள்ளதான சிவ சக்திக்கு ஒரு பிரணவம் உண்டு அதிலே சக்திக்கான அக்ஷரம் ஈதான் ஸ்ருதி வேத பிரமாணமே இருக்கிறது ஈ காரம் அம்பாள் என்பதற்கு ஹிருதய பத்மத்தில் லக்ஷ்மி ஸ்வரூபமாக உள்ள அம்பாளுக்கு வேதத்திலுள்ள சுக்தத்தில் பத்மினி என்று பெயர் சொல்லி ஈகாரமாக இருக்கும் அவளிடம் சரணாகதி செய்கிறேன் என்று பிரபத்தி பண்ணி இருக்கிறது ஸ்ரீ என்பதும் ஈகாரமாகத்தானே இருக்கிறது புருஷப் பெயர்களில் அகாரத்தில் முடிவதே ஜாஸ்தி இருக்கின்றன சங்கர நாராயண ராம கிருஷ்ண சுப்பிரமணிய கணேச என்கிற மாதிரி சமஸ்கிருதத்தில் விசர்க்கம் சேர்த்து ஷங்கரக நாராயணக என்றெல்லாம் சொல்வார்கள் தமிழில் ஷங்கரன் நாராயணன் என்கிறோம் ஹிந்திக்காரர்கள் ஷங்கர் நாராயண் என்கிறார்கள் வர வர தமிழ் தேசத்திலும் அப்படி சொல்வதே ஃபேஷனாகி கொண்டு வருகிறது பெண்பால் பெயர்கள் ஈயில் முடிவதே ஜாஸ்தி ஷங்கரி நாராயணி லக்ஷ்மி சரஸ்வதி பார்வதி காமாட்சி மீனாட்சி விஷாலாட்சி புருஷ தெய்வங்களின் சக்தியை பத்னியை சொல்ல வேண்டுமானால் ஆவில் முடியும் பெயரை ஈ ஆக்கிவிடுவதை பார்க்கிறோம் ஷங்கர ஷங்கரி ஈஸ்வர ஈஸ்வரி நாராயண நாராயணி நரசிம்ஹ ந நாரசிம்ஹி நாராயணி வைஷ்ணவி என்ற இரண்டு பெயர்களில் மட்டும் ஒரு விசேஷம் அவை நாராயண பத்தினியை விஷ்ணு பத்னியை விட குறிப்பாக அவருக்கு சகோதரியாயுள்ள அம்பாளைத்தான் குறிப்பிடுகின்றன அம்பாளுக்கும் விஷ்ணுவுக்கும் உள்ள நெருக்கம் அப்படி அதனால்தான் ரொம்பவும் வேடிக்கையாக… ஷங்கர சங்கரி மாதிரி ஹர ஹரி என்னும்போது அந்த ஹரி அம்பாள் பேராக இல்லாமல் விஷ்ணு பேராகவே இருக்கிறது தேவ தேவி சகோதர சகோதரி புத்திர புத்திரி என்றிப்படி ஆண்பால் அ காராந்தம் அகார முடிவு பெண்பாளில் இ காரந்தமாய் இருக்கிறது வெள்ளைக்காரர் பெயர்களிலும் பொம்ம நாட்டிகளுக்கு மேரி லூசி அன்னி ஜூலி என்று இகார பெயர்கள் நிறைய இருக்கின்றன நம் தேசத்திலேயே அகாரந்த புருஷப் பெயர்களை ஒரு பாஷையில் சங்கரன் நாராயணன் என்று முடிவில் இன்போட்டும் இன்னொன்றில் ஷங்கர் நாராயண் என்று ஒடித்தும் இன்னொன்றில் சங்கருடு நாராயணுடு என்று இன்னொரு விதமாக முடித்தும் சொன்னாலும் ஈகாரந்த ஸ்திரீ லிங்க பெண்பால் பெயர் முடிவுகளை மட்டும் மாற்றாமல் எல்லா பாஷைகளிலும் காமாட்சி மீனாட்சி இத்தியாதியாகவே தான் சொல்கிறோம் ஷங்கர சங்கரி ஈஸ்வர ஈஸ்வரி மாதிரி ருத்ர என்றால் ருத்ரி என்று சொல்லாமல் ருத்ராணி என்று சொல்லணும் இப்படியே சிவ சிவானி ஷர்வ ஷர்வாணி பவ பவானி இந்திர இந்திராணி பிரம்ம பிரம்மாணி என்று அநேகம் இங்கேயும் ஸ்திரீ நாமங்கள் ஈயில்தான் முடிகின்றன சிவவுக்கு சிவானி மட்டும்தான் பெண்பால் என்றில்லை சிவா என்றாலும் சிவ தான் சிவன் சுவாமி சிவா அம்பாள் இப்படியே ராம ராமா கிருஷ்ண கிருஷ்ணா அதாவது அகாரந்த புருஷப் பெயர் ஸ்திரீ பெயராகும் ஒன்று ஈ ஆகிறது இல்லாவிட்டால் ஆ ஆகிறது ராம ஆகாரமாக ராமா என்று ஆனாலும் அபிராம என்பது இகாரமாக அபிராமி என்று ஆகியிருக்கிறது ஈக்களைப் போலவே ஆவில் முடிவதாகவும் நிறைய பெண்பால் பெயர்கள் இருக்கின்றன உமா ரமா துர்கா பாலா லலிதா சாரதா அமரம் அமர கோஷம் என்ற சமஸ்கிருத நிகழ்விலே அடுக்கி கொண்டே போயிருக்கிற அம்பாள் நாமாக்களை பார்த்தால் ஒன்று அது ஈயில் முடியணும் இல்லாவிட்டால் ஆவில் முடியணும் என்று தெளிவாக தெரிகிறது ಉಮಾ, ಗಾತ್ಯಾಯಿ ಗೌರಿ ಕಾಳೀ ಹೈಮವದಿ ಈಶ್ವರೀ ಶಿವ ಭವಾನಿ, ರುದ್ರಾಣಿ ಸರ್ವಾಣಿ ಶರ್ವಮಂಗಳ, ಅಭರ್ಣ ಪಾರ್ವತಿ ದೂರ್ಗಾ ಮೃಡಾನಿ ಸಣ್ಣ ಅಂಬಿಹಾ ಆರ್ಯ ದಾಕ್ಷಾಯಣಿ ಸೈವಗಿರಿಜಾ ಮೇನಕಾತ್ಮಜಾ ಕರ್ಮಮೋಳೀ து சாமுண்டா சர்மமுண்டா து சர்ஷிகா சைவ து என்பதெல்லாம் பேரில்லை மேலும் என்று அர்த்தம் லக்ஷ்மியின் பெயர்களை அமரத்தில் பார்த்தாலும் இப்படியே இருக்கும் லக்ஷ்மி பத்மாலயா பத்மா கமலா ஹரிப்ரியா இந்திரா லோகமாதா மா சீரோத தனயா ரமா பார்க்கவி லோகஜனனி சீரசா கரகன்யகா சரஸ்வதி பெயர்களும் ஆ அல்லது ஈ அந்தமாகவே இருக்கிறது பிராமி து பாரதி பாஷா கீர் வாக் வாணி சரஸ்வதி வாக் என்பதற்கு மூலம் வாட்ச் அதுவும் கீர் என்பதும் மட்டும் மெய்யெழுத்தில் முடிகிறது ஆனால் இது ரொம்ப அபூர்வம் பொதுவாக காணப்படுவது ஸ்திரீ நாமாக்கள் ஆஹாரந்தமாகவோ ஈகாரந்தமாகவோ இருப்பதைத்தான் தமிழிலும் பெண்பாளை குறிக்க ஈதான் போடுகிறோம் அரசன் அரசி அண்ணன் அண்ணி இறைவன் இறைவி இப்படி ஆனால் ஆகாரந்தமாக தமிழில் பொம்மநாட்டி பெயர்கள் முடிவதில்லை சமஸ்கிருதத்தில் ஆவில் முடிவதை கூட தமிழில் ஐ ஆக்கியிருக்கிறோம் சீதா சீதை லலிதா லலிதை என்று சமஸ்கிருதத்தில் ஐ என்று பேர் முடியவே முடியாது ஐகாரத்தில் சப்தமே வேற்றுமை உருபுகளை சேர்த்து பெயர் சொற்களை கூறும் அமைப்பு கிடையாது ஆனாலும் மந்திர சாஸ்திரத்தில் அம்பாளை வாக்தேவியாக சொல்லும்போது இது வருகிறது ஆகாரம் ஸ்ரீ நாமங்களுக்கு மட்டுமே ஆனது எக்ஸ்க்ளூசிவ் ஆவில் முடியும் புருஷப்பேரே கிடையாது அந்நிய தேசங்களிலும் டயானா ஜூலியானா ஃபாத்திமா கதீஜா என்று ஸ்திரீகளின் பெயர்கள் ஆவில் முடிவதாக நிறைய இருக்கின்றன வெள்ளைக்கார ஸ்திரீ புருஷப் பெயர்கள் பல தினசாக முடிகின்றன ஆனால் அங்கேயும் ஒரு புருஷ பெயரை ஸ்திரீ பெயராக்கும் போது ஆகாரமாக்கியே முடிக்கிறார்கள் அலெக்சாண்டர் புருஷ பெயர் அதையே பொம்மநாட்டி பெயராக்கும் போது அலெக்சாண்ட்ரா விக்டர் விக்டோரியா நம்மில் அடியோடு ஆகாரந்தமாக பெயரே இல்லை என்றால் அங்கேயும் அபூர்வமாகவே ஜோசுவா ஜெரிவியா மாதிரி ஒன்று இரண்டு தவிர ஆவில் முடியும் புருஷப் பெயர் இல்லை இக்காரந்தமாக ஸ்திரீ பெயர்கள் மட்டும்தான் என்றில்லாமல் ஹரி கணபதி ராமமூர்த்தி என்றிப்படி பல புருஷப் பெயர்களும் முடிகின்றன ஆனால் ஆகாரந்தமாக பெண் பெயர்கள் மாத்திரமே இருக்கின்றன புல்லிங்கத்தில் ஆண்பாளில் ஆகாரந்தமான பெயரே கிடையாது என்று சப்த புஸ்தகத்தை பார்த்தால் தெரியும் புருஷ சப்தங்களில் அ ராம சப்தத்துக்கு சப்தத்துக்கு அடுத்தாற்போல் ஈ காராந்த ஹரி சப்தம்தான் போட்டிருக்கும் ஆவில் முடிவதாக எதுவுமே கிடையாது ஸ்ரீ ஸ்தப்தங்களிலோ அ காராந்தமே இருக்காது எடுத்த உடனேயே ரமா என்று ஆவில் முடிவது தான் அப்புறம் ஈயில் முடியும் மதீ சப்தம் அதற்கப்புறம் ஈயில் முடியும் கௌரி சப்தம் நாம் தமிழில் லக்ஷ்மி சரஸ்வதி பார்வதி என்று ஈயாக குறிலில் எழுதும் எல்லாமே சமஸ்கிருத மூலத்தில் லக்ஷ்மி சரஸ்வதி பார்வதி என்று நெடிலான ஈயில்தான் முடிவது இ ஈ வித்தியாசம் பார்க்காமல் நான் சேர்த்தே சொல்லி கொண்டு வந்திருக்கிறேன் ஈயில் முடியும் மிக பெரும்பாலான பெயர் சொற்கள் பெண்பாலாகவே இருக்கின்றன ஈ காராந்தத்தையும் விட குறைவாகவே ஆண்பாலில் ஈ காராந்தம் இருக்கிறது சேனானி சேனாதிபதி கிராமணி கிராமணியார் என்கிற கிராமத் தலைவர் சுதி நல்லரி உள்ளவர் முதலான ஒரு சில பிரம்மா தாதா, கேசிகா தர்பகா துவஸ்டா ஆத்மா ஆத்மா அப்புறமே ஆத்மா முதலிய நாமங்கள் ஆத்மா என்று முடிவதை கருத்தில் கொண்டு கூறியிருக்கக்கூடும் என்றெல்லாம் ஆகாரந்தமாக விஷ்ணு சகசர் நாமத்தில் பெயர்கள் வருகிறதே இவரானால் ஆகாரந்தம் புள்ளிங்க சப்தமே இல்லை என்கிறாரே என்று நினைக்கலாம் இங்கே ஆவில் முடிவதாகச் சொன்ன எல்லா பெயர்களுக்கும் மூல ரூபம் அப்படி முடியாமல் வேறே விதமாகவே முடியும் பிரம்மாவின் மூலரூபம் பிரம்மன் ஆத்மாவின் மூலரூபம் ஆத்மன் இப்படியே கேசிகா தர்பகா என்பதும் கேசிகன் தர்பகன்தான் தாதா துவஷ்டா என்பவை மூலத்தில் தாத்ரு துவஷ்ரு என்றே முடியும் அதாவது ஆகாரத்தில் அந்த பெயர்கள் முடியவில்லை பிதா என்று ஆண்பாலான தகப்பனாரை சொல்கிறோம் இதுவும் பித்ரு என்ற மூலத்திலிருந்து வந்ததே மாத்ரு மாதா பித்ரு பிதா சர்மா வர்மா குப்தா என்று சொல்லும் முறையே பிராமண சத்திரிய வைசிய பெயர்களும் மூலத்தில் ஆவில் முடியாமல் சர்மன் பர்மன் என்றும் குப்த என்று குறிலான அகாரந்தமாக முடிவதுமாகவே இருக்கின்றன சஹா தோழன் என்ற புருஷ சப்தத்தை கூட ஆகாரந்தமாக சொல்லாமல் ரொம்பவும் வேடிக்கையாக சஹீ என்றே மூலரூபம் காட்டி இகாரந்தமாகவே டிக்ளைன் செய்திருக்கும் வேற்றுமை உருபுகளை சேர்த்து கொடுத்திருக்கும் முன்னேயே சொன்னார் போல அகாரத்தில் முடியும் ஸ்திரீலிங்க பெயரும் இல்லை ஆகாரத்தில் முடியும் புல்லிங்க பெயரும் இல்லை இ இரண்டிலும் முடிவதாக ஸ்திரீலிங்க பெயர்களே அதிகம் இருக்கின்றன புருஷர்கள்தான் ஸ்திரீகளை விட நெட்டையாக இருப்பவர்கள் ஆனாலும் ஆனா ஆவண்ணாவை எடுத்துக்கொண்டாலோ குட்டை குறி அகாரந்தமே புருஷர்களுக்கு நெட்டை நெடி ஆகாரந்தம் ஸ்திரீகளுக்கு என்று இருக்கிறது இங்கே ஸ்திரீகளைத்தான் புருஷர்களை விட உயர்த்தி சொல்லி இருக்கிறது குட்டை நெட்டை இ ஈ இரண்டுமே ஸ்திரீ பெயர் முடிவுகளில் அதிகம் இருக்கின்றன சக்தி என்பதே ஈயில் முடிவதுதான் தேவி ஈஸ்வரி என்பவை ஈயில் முடிகின்றன அம்பாவும் அம்பிகாவும் ஆவில் முடிகின்றன ஆ முடிவுதான் ஸ்திரீகளுக்கு எக்ஸ்க்ளூசிவ் என்றாலும் இகார ஈகாரங்களையே சக்தி ஸ்வரூபமாக சொல்வதுதான் வழக்கம் அதன் ரகசியம் மந்திரவித்துக்களுக்கு தெரியும் இந்த விஷயம் ரகசியமாக போஷித்து அதிகாரிகளுக்கே உபாசிக்க தகுதி பெற்றவர்களுக்கே சொல்ல வேண்டியது சுருக்கமாக அத்தனை ஜீவ சைத்தன்யத்தை உயிர் இயக்கத்தையும் அறிவொழியையும் தருவது ஈகாரந்தான் சிவ என்கிறபோது போது முதல் எழுத்தான சீயிலேயே அம்பால் இகாரமாக பிரிவர ஒட்டிக்கொண்டு உயிர் தருகிறாள் என்று சொல்ல வந்தேன் சிவத்தில் இந்த இ போய்விட்டால் என்னாகும் புருஷ பெயராச்சே என்று இகாரத்தை அகாரமாக்கினால் என்னாகும் பரம மங்களமான சிவநாமாவே பரம அமங்கலத்தை குறிப்பதாகிவிடும் சியிலிருந்து ஈயை மைனஸ் பண்ணினால் அது ச என்றுதானே ஆகும் அப்போது சிவம் சவம் என்றல்லவா ஆகிவிடும் ஈ என்ற உயிரெழுத்துதான் ஈஸ்வரனுக்கே ஜீவனை உயிரைத் தருகிறது இது போனால் உயிர் போன சவம்தான் இதை சொல்லும் போதே இன்னொன்று கண்டுபிடித்திருக்கிறேன் ஈஸ்வரன் என்றாலும் முதலில் ஈ தான் உட்கார்ந்திருக்கிறது வேதாந்தத்தில் ஈஸ்வர சப்தம்தான் சகுண பிரம்மத்தை அதாவது காரிய சம்பந்தமுள்ள பிரம்மத்தை குறிப்பது காரியமெல்லாம் சக்தி பீஜமான ஈயில்தான் ஆரம்பிக்கிறது பீஜம் என்றால் விதை ஒரு சின்ன விதைக்குள் எப்படி மரமே மறைந்திருக்கிறதோ அப்படி மகா மந்திர சக்தியை உள்ளுக்குள்ளே வைத்து கொண்டுள்ள திவ்ய அக்ஷரங்களையே பீஜம் பீஜாட்சரம் என்பது சக்தி சேராவிட்டால் சிவம் சபம் என்பதை நம் தமிழ் வழக்கில் ஒளிகளுக்கு அழகாக பெயர் கொடுத்திருக்கும் முறையில் பார்க்கிறோம் சிவ சக்தி பிரணவத்தில் ஈ வருகிறது இதுதான் அம்பாளுக்கான அக்ஷரம் என்றேன் ஈ என்பது தமிழ் வழக்கில் உயிரெழுத்து இதோடு கூட சிவ சக்தி பிரணவத்தில் ஈஸ்வரனின் சப்தரூபமான மெய் எழுத்து சேர்ந்திருக்கிறது மெய் என்று உடம்புக்கு பேர் ஆக சிவ சக்தி பிரணவத்தில் சுவாமி உடம்பு எழுத்தாகவும் அம்பாளே உயிர் எழுத்தாகவும் இருக்கிறார்கள் உயிர் இல்லாத உடம்பு என்ன சிவம் மைனஸ் ஈ என்னவென்று பார்த்தோமே அதுதானே சக்தி இல்லாவிட்டால் சிவம் சபம் என்றால் என்ன அர்த்தம் அம்மாள் இல்லாமல் ஐயாவுக்கு செயலே இல்லை என்று அர்த்தம் பேச்சு வழக்கை கூட சொன்னேனே உனக்கு இதை பண்ண சக்தி இருந்தா பண்ணு இல்லாட்டா சிவனே என்ன கெட என்கிறோம் செயல் புரியும் திறமை இருந்தால் சக்தி ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றால் சிவனே என்று இதிலிருந்து அவளின்றி அவனுக்கு செயலில்லை என்று ஆகிறதல்லவா யாரானாலும் தங்களுடைய சக்தி எனர்ஜி போய்விட்டால் ஒன்றும் செய்யத்தானே முடியாது பிரம்மமாகிற சிவத்துக்கும் அதன் சக்தி இல்லாவிட்டால் இப்படித்தானே இருக்க வேண்டும் தன் சக்தியை பிரம்மம் அறிந்ததால்தான் அதைக் கொண்டு சிருஷ்டியை உண்டாக்க முடிந்தது சக்தி இருப்பதாக அது அறியும்படி செய்ததும் அதனுடைய சக்தி தானே இதைத்தான் ஸ்தோத்திர தொடக்கத்தில் சிவனும் கூட சக்தியான உன்னோடு கூடி கூடியிருந்தால்தான் பிரபஞ்ச வியாபாரம் நடத்த திறமையுள்ளவராகிறார் இல்லாவிட்டால் அவரால் துளி அசையக்கூட சாமர்த்தியமில்லாமல் கிடப்பார் என்று சொல்லி இது சர்வ நிச்சயம் என்று உறுதிப்படுத்த ந கலு அப்படித்தானே என்கிறார் சிவ சக்தியா யுக்தோ எதி பவதி சக்த பிரபவிதும் ந சேத் ஏவம் தேவோ ந கழு குஷல சபந்திதும் அபி ஸ்பந்திதும் அசைவதற்கு அபி கூட குசல ந களு சாமர்த்தியம் இல்லாமல் திராணி இல்லாமல் தானே இருப்பார் சக்தி இல்லாவிட்டால் சிவம் சவமாகத்தானே கிடக்க வேண்டும் ஹரஹரங்கர ஜெய ஜெய்சங்கர रहरह शंकर है, जय जय शंकर है, हाँ परिवाचेरन। இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற பட்டனையும் எழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவ மகிமை மகாபிரிவ அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஸ்லோகங்கள் ஆலய விழா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर चरणम